தமிழ்நாட்டிலே முதல் முறையாக ஒரு டிவி எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் ஆன்லைனோட கம்மியான பிரைஸுக்கு ஒவ்வொரு டிவியுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
999 ரூபா கொடுத்தா இந்த ஃபர்னிச்சர், இந்த டிவி பிளஸ் இந்த இது உங்களுக்கு டப்சர் பிளஸ் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டெபிளைசர், உங்களுக்கு தேவையான வால் மவுண்ட், இன்சுலேஷன் ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துறோம். டெலிவரி முதற்கொண்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். டிவி வாங்கினா இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் சட்டி கொடுக்குறேன், பானை கொடுக்குறேன், மிளகா பொடி கொடுக்குறேன், மஞ்சப்பொடி கொடுக்குறேன். 32 இன்ச்சு ஆண்ட்ராய்டு இன்டர்நெட் டிவியே நான் வெறும் 7999 ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
கொடுங்க.
4K videos
நான் அப்படி
இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு போய் இருக்கும் வந்துட்டு வெறும் உங்களுக்கு 1999 ரூபா கொடுத்தா போதும்.
ஹலோ welcome travelling so video தமிழ் வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் இருக்க பிரீசா ஷோரூம் தான் வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூமையும் தாண்டி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி ஷோரூம் இருக்க போது. அதாவது என்ன அப்படின்னாங்க, அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை சொல்லியிருந்தீங்க, நான் வந்து டிவி பார்க்கும்போது அந்த ஷோரூமில் வச்சு பார்க்கும்போது சூப்பராக இருக்குப்பா, ஆனால் வீட்டுக்கு வந்து மாட்டினதுக்கப்புறம் எங்கள் வீட்டு செட்டப் அது எப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அதுக்காகவே பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா மூளையை போட்டு கசங்கி பிழிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கான்செப்ட் கொண்டு வந்திருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஷோரூம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம், அதாவது உங்கள் வீட்டுக்கு போய் ஒரு டிவி மாட்டினீங்க அப்படின்னா அது எப்படி இருக்குது அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 65 இன்ச்சஸ்னா அதுக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸு, ப்ளஸ் 50 இன்ச்சஸ்னா நம்ம வீட்டில் வந்துட்டு சிம்பிளாக வச்சா எப்படி இருக்கும், 65 இன்ச்சஸ் ரெக்லைனரு, 55 இன்ச்சஸ் உங்களுக்கு 360 டிகிரி. நம்ம இங்கே வந்து உட்காந்து பார்த்தாங்கன்னா நம்ம 3Dன்னு சொல்கிறோம், 360ங்கிறோம், அதெல்லாம் நீங்கள் சில பேருக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து உட்காந்தா தலைக்கு பின்னாடி பறக்கிற ஹெலிகாப்டராக இருக்கட்டும், ஈயாக இருக்கட்டும், அக்யூரேட்டாக பின் ட்ராப்பில் வந்துட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்துட்டு.
லைவாக பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
ஆமாம்,
சரி, இவ்வளோ பண்ணுறீங்க, ஏதாச்சும் ஆஃபரு, ஃப்ரீ கிஃப்ட்டு?
ஆக்சுவல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் ஃபர்னிச்சர் எல்லாம் வெறும் 1999 ரூபாய்க்கு ஃபுல் இன்டீரியர். இன்னைக்கு நீங்கள் 25,000 ரூபாய் வெளியில் கொடுத்து வாங்க வேண்டியது வெறும் 1999 ரூபாய்க்கு நம்ம Travelling Beastt channel மூலியமாக கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த 55 50 இன்ச்சஸோட டப் சேர்லேருந்து அந்த இன்டீரியர் வெறும் 999 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க வந்துட்டு.
அதாவது அதுதான், டிவி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்கிப் பண்ண மாட்டோம், வாட்ச் பண்ணுங்க. ஒவ்வொரு ஆஃபரையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு நடுவில் நடுவில் ரிவீல் பண்ண போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிவி பற்றி தனித்தனியாக நம்ம சொல்லுவோம், கடைசி வரைக்கும் ஸ்லிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம என்ன ஆஃபர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சஸ், 50 இன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 24,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வந்துட்டு இல்லை எனக்கு இதுலேயே அட்வான்ஸ் மாடல் கொடுங்க, 27,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம் வந்துட்டு. இந்த ஃபர்னிச்சர், இங்கே போட்டிருக்கிற ஃபர்னிச்சரும் இந்த டப்சர் கொஞ்சம் அழகாக இருக்கும், க்யூட்டாக வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கலாம். இந்த டிவி 27,999 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு வெறும் ஏன் மக்கள் வந்து 999 ரூபா கொடுத்தா இந்த ஃபர்னிச்சர், இந்த டிவி ப்ளஸ் இந்த இது உங்களுக்கு டப்சரு ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டெபிளைசரு, உங்களுக்கு தேவையான வால் மவுண்ட்டு, இன்சுலேஷன் ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றோம். டெலிவரி முதற்கொண்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இல்லை நம்ம இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இதுக்கு ஒரு வண்டி பிடிச்சிருக்கோம், இல்லை இதுக்குள்ள நிறைய செலவு பண்ணியிருக்கோம், அதுக்கு வந்துட்டு இது கொடுங்கனால கேட்க மாட்டோம் வந்துட்டு. இந்த டிவி வாங்கினா இந்த ஃபர்னிச்சர் ப்ளஸ் வந்துட்டு இந்த டப் சேரோட உங்களுக்கு க்யூட்டாக அப்படியே இங்கே வாங்கல, இங்கே வாங்க, அப்படியே கேமரா எடுத்துகிட்டு வாங்களேன்.
சூப்பராக இருக்குண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக தெரியும் வந்துட்டு.
உட்காந்து காட்டுங்களேன் ஒரே நிமிஷம். உட்காந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு ஒரு வியூ பார்த்துடலாமே, அதுக்கு தான் மெயினாக பண்ணது. ஓ, என்னண்ணா நீங்கள் உட்காந்தவே ஃபிட் ஆயிருச்சு.
அவ்வளோதான், ஜம்முன்னு உட்காரலாம் வந்துட்டு. அழகாக ஒரு டம்ளர் காஃபியோட வந்துட்டு நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம் வந்துட்டு.
ஓகே
வெறும் 27,999 ரூபாய்க்கு 2 GB RAM, 16 GB internal storage, original 3D glass அப்படிங்கிறத வந்துட்டு போட்டுக்கலாம் வந்துட்டு.
okay போட்டுக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்துட்டு வெறும் 27,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பராக இருக்குண்ணே உண்மையாக இந்த செட்டப்பு. ஆனால் இது எல்லாமே சேர்த்து தனியாக எடுத்தாவே கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 வந்துடும்.
அவ்வளோ.
ஒரு டிவி யூனிட் செட்டப் மாதிரி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது ஆன்லைன்
கூடவே இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபராக வந்து 999 எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கிக்கலாம், கரெக்டுங்களா?
கண்டிப்பா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 55 இன்ச்சஸ் வந்துட்டு, 55 இன்ச்சஸ் வந்துட்டு ஹரி எனக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கம்மி பட்ஜெட்ல வேணும், எனக்கு வந்து 55 இன்ச்சில் வாங்கலான்ட்டு இருக்கேன் நான், நீ என்ன ரேட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த 55 இன்ச்சு டிவி வந்துட்டு வெறும் 34,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க. 1 GB RAM, 8 GB internal ஸ்டோரேஜோட வரக்கூடியது 4K.
okay,
இல்லை எனக்கு இன்னும் அட்வான்ஸ்ல வேணும் அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா 2 GB RAM 16 GBல கொடுத்துட்டு இருக்கோம்.
4K
இல்லைங்க அதுக்கும் மேல அப்படிங்கிறப்ப கூகுள் டிவி, வெப் ஓஎஸ் எல்லாமே எங்க கிட்ட 38,999 ரூபா. ஐ மீன் 39,000 ரூபாய்க்கு மேல எங்க கிட்ட வந்துட்டு டிவியே கிடையாதுங்க.
கிடையாது,
வித் நீங்க ஒரிஜினல் 3D வாங்கணும், என் வீட்டில் வந்து குழந்தைங்க வந்துட்டு சோஃபால இந்த மாதிரி ஜம்முன்னு உட்காந்து 3D class போட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வெறும் 38,999 ரூபா கொடுங்க. இந்த ஃபர்னிச்சர், இந்த டிவி, அந்த டப் சேரோட உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும் வந்துட்டு. எல்லாமே ஃபிட்டிங்ல இருந்து இன்சுலேஷன்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாவே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரீயாகவே.
வெறும் 999 ரூபா அந்த ஃபர்னிச்சர்ஸ்க்கு நீங்க கொடுத்தா மட்டும் போதும் வந்துட்டு.
சீரியஸாவாண்ணா? நான் இதெல்லாம் தனியாக எடுத்து எவ்வளோ தெரியுமாண்ணா வரும்?
சத்தியமா வந்துட்டு மிதுன், எனக்கு வந்துட்டு நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல சம்பந்தமே இருக்காது. டிவி வாங்கினா இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் சட்டி கொடுக்குறேன், பானை கொடுக்குறேன், மிளகா பொடி கொடுக்குறேன், மஞ்சப்பொடி கொடுக்குறேன், சமையல் பண்ணி கொடுக்குறேன், இத்தனை பொருள். டிவி வாங்கினா டிவி மட்டும்தான் வாங்கணும், டிவி மட்டும்தான் கொடுக்கணும். இது எனக்கு அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது மிக ஸ்கேம்லி ஸ்கேம் தெரியுது. இன்னைக்கு டெல்லி ஐட்டம் வந்துட்டு ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் 350 ரூபா, மிக்சி வந்துட்டு 700 ரூபா, அதோட வேர்த்து அவ்வளவுதான் வந்துட்டு. இன்னைக்கு இந்த ஃபர்னிச்சர் வந்துட்டு ஒரு கார்பெண்டர் வச்சு பண்ணுனீங்க அப்படின்னா ஒன்னும் இல்லை, இந்த டப் சேர் வந்துட்டு இன்னைக்கு ஆன்லைன்ல போட்டு இது பண்ணி பாருங்க, அதுவே இன்னைக்கு 1200 ரூபா வருது வந்துட்டு.
ஆன்லைனில் இது அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல இது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பீஸ் அந்த ப்ரைஸ் வரும், கரெக்டுங்களா?
ஆமா ஆமாமா
ஆனால் இதுக்கு ரெண்டு கொடுத்து கூட இந்த ஒரு டிவி யூனிட் மாதிரி இந்த ஒரு செட்டப் கொடுத்து எல்லாமே பண்ணி தரீங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஆஃபர் இருக்கு, இது ஒரு டிவி, இது ஒரு டிவி.
ஆமாமா ஆமாங்க.
சரி, அடுத்து இது என்னதுண்ணா?
இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோடதுல 65 இன்ச்சஸ்லேயே அவைலபிள் இருக்கு, 75 இன்ச்சஸ்லேயே அவைலபிள் இருக்கு வந்துட்டு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் இன்டீரியர் வித் வந்துட்டு இது பார்த்துருப்பீங்க, நிறைய தேட்டர்ஸ் மால்ஸ்ல எல்லாமே இந்த லைட் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்,
ஒரு இரிட்டேஷன்ஸ் கொடுக்காது இந்த ப்ளூ லைட் வந்துட்டு.
ஓகே.
அழகா உட்காந்து பார்க்கலாம் வந்துட்டு. இந்த
ஸோ இது வந்து பார்க்குறவங்க வீட்டுக்கு இதே மாதிரி பண்ணி தருவீங்களா?
இதே செட்டப்போட இதுல லைட்டிங் எப்படி இருக்குது, இந்த கலரிங் எப்படி இருக்கு, இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு போய் இருக்கும் வந்துட்டு.
ஆ ஓகே.
வெறும் உங்களுக்கு 1999 ரூபா கொடுத்தா போதும்.
சீரியஸாக இந்த செட்டப்போட
Travelling Beastt சேனல்ல 65 இன்ச்சஸ் வேண்டாங்க, 55 இன்ச் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 38,999 ரூபா டிவி எடுக்கிறவங்க வெறும் 1999 ரூபா கொடுத்தா இந்த பேட்டர்ன்ஸோட இந்த லைட்டு இந்த ஸ்டிஃப் எல்லாமே சேர்ந்து இருக்கிற டைப் வந்து வெறும் 1999 ரூபாய்க்கு கொடுத்துறேங்க.
சீரீஸா?
சீரியஸா வந்துட்டேன்.
ஓகே, இது என்ன டிவி ஆக்சுவலாக? இது என்ன மாடல், என்ன ஸ்பெசிஃபிகேஷன்?
இது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் டிவி வந்துட்டுங்க. இதுல வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு
கூகுள் டிவி. உட்காந்துருங்க, அதுக்கு தானே போட்டிருக்கீங்க. ஓகே, இந்த மாதிரி வீட்டில் உட்காந்து பார்த்தா இந்த வியூல இருந்து பார்க்கணும்.
இங்க பாருங்க, செமையா இருக்கும்.
ஆ, ஓஹோ
இங்க பாருங்க, உங்களுக்கு கூகுள் டிவி 75 இன்ச்சஸ் வந்துட்டோம். இங்க பாருங்க,
சூப்பராக இருக்கு. உண்மையாவே ஒரு மினி தேட்டர் செட்டப் மாதிரி தான் இருக்கு.
இந்த செட்டப்க்கு வெறும் நீங்க 1999 ரூபா கொடுத்தா போதுங்க.
போதும்.
வீட்டுக்கு வந்து இந்த லைட்டிங்ஸ்ல இருந்து இந்த செட்டிங்ஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம். நம்ம வந்துட்டு எந்த
நான் இன்னைக்கு நீங்கள் சொல்கிறது சாரி ஸ்கிப் பண்ண நினைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டீரியர் டிசைன்.
இன்டீரியர் டிசைன்,
அதாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா டிவி வால் யூனிட்டும்பாங்க, கரெக்டுங்களா?
ஆமா டிவி, ஆமா டிவி.
இதை பண்ணுறதுக்கு 10,000 ரூபா 5,000 ரூபா செலவாகும். நீங்கள் என்ன 1999 ரூபாங்கிறீங்க?
ஏன் மக்கள் டிவி வாங்குறாங்க? இப்போ நான் வந்துட்டு அவங்களுக்கு இந்த ஃபர்னிச்சருமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே, தெரியும்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் வந்துட்டு இன்னைக்கு கோல்டு கிங் ஃபர்னிச்சர் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தெரியாத குழந்தைங்களே கிடையாது.
ஆமாம்,
வந்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இன்டீரியர் டிசைன் வந்துட்டு எப்படி இருந்தாலும் எங்களோட காஸ்ட்டுக்கு எங்கள் காஸ்ட்டுக்கு 6000 ரூபா வரக்கூடியது. நான் ஏன் மக்கள் டிவி எடுக்கிறனால வந்துட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டோ அவங்க கிட்ட வாங்கக்கூடிய 1999 ரூபாய்க்கும் சேர்த்து வந்துட்டு இந்த இன்டீரியர் நானும் ஃப்ரீயாக அவங்களுக்கு பண்ணி கொடுக்க போறேன்.
பண்ணி கொடுக்க போகிறீங்க.
வந்துட்டு இன்சுலேஷன்ல இருந்து ஃபிட்டிங்ல இருந்து சப்போஸ் இதை எடுத்துட்டு வரோம் இன்னைக்கு இல்லை இதுக்கு வண்டி தனியா பிடிக்கணும், இதுக்கு ஒரு ட்ரக்கே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு 500 1000 ரூபா வாங்கலாம். அது மாதிரி எல்லாம் வாங்க மாட்டேன். நான் வந்துட்டு வெறும் 1999 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ், யூடியூப், அமேசான் பிரைம், இதில் நிறைய ஈஷர் ஆப்ஷன்ஸ் ப்ளஸ் வந்துட்டு மல்டி ஸ்க்ரீன் ஷேரிங்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஓ ஓ
நீங்கள் இன்டெப்டோட வீடியோஸ் வேணும், எனக்கு வேணும், இந்த மாடல் வேணும். இப்போ நம்ம 65 இன்ச்சில் வந்துட்டு ஈஷர் டச் ஸ்க்ரீன் வரைக்கும் நம்ம கொண்டு வந்துட்டோம். நம்ம வந்துட்டு அது காமிச்சு கொடுக்குறேன். நான் வந்துட்டு இன்னமும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வந்துட்டு ஏன் மக்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு இன்னும் நிறைய பெரிய டிவி வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். இல்ல ஹரி என்னால பட்ஜெட் இவ்வளவுதான் இருக்குன்னு நினைக்கிறவங்க வந்துட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் அதுக்கும் மாடல் சொல்றேன். நான் வந்துட்டு வாங்க, இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா 32 இன்ச்சு வெறும் 7999 ரூபா. இன்னைக்கு கலைஞர் டிவி தான் என்னால வாங்க முடியும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல அப்படின்னா நீங்க அதெல்லாம் வாங்காதீங்க. 32 இன்ச்சு ஆண்ட்ராய்டு இன்டர்நெட் டிவியே நான் வெறும் 7999 ரூபாய்க்கு கொடுத்துறேன் நான் வந்துட்டு.
கொடுக்குறீங்க.
ஆமாங்க, இதுக்கு மட்டும் நான் fitting charges, delivery, insulation, wall mount எல்லாமே சேர்த்து வெறும் 500 ரூபா தான் வாங்குறேன் நான் வந்துட்டு.
ஓ, 500 ரூபா தான் அதுவும்
ஆமாமா, ஏன்னா இது வந்து ரொம்ப கம்மி ரேட்ல நான் எனக்கு வர ரேட்ல தான் இன்னைக்கு கொடுக்குறேன். 7999 ரூபாய்க்கு இன்னைக்கு கம்பெனி டிவி கிடைக்கவே கிடைக்காது. ஆனா நான் கொடுக்குற என் மக்களுக்கு வேண்டி வந்துட்டு இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கம்பேரிசன் பண்ண போறோம்.
கிடைக்காது, கொடுக்குறீங்க. சூப்பர்ண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா 32 இன்ச்சு, இது 32 இன்ச்சு, இது ஃபுல் HD, அது ஃபுல் HD.
ஓகே, இது ஒரு 32 இன்ச்சு.
But இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸர் 4 இருக்கு, 3D, original 3D.
ஓகே.
இன்னைக்கு என் மக்கள் வீட்டில் வந்துட்டு என் குழந்தைங்க வந்து 3D class போட்டு பார்க்கணும்னு நினைச்சா இதுல சப்போர்ட் ஆகாது, இதுல ஆகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டா இருக்கும் அந்த ஷார்ப்னஸ் எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா.
ஓ சூப்பராக இருக்குது பிரதர் உண்மையாவே.
இங்க பாருங்க, ஃபுல்லா இந்த ஷார்ப்னஸ், இங்க இருக்கிற ஷார்ப்னஸ், கடலுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அமேனியஸ் கூட அவ்வளவு அக்யூரேட்டா உங்களுக்கு தெரியுதுன்னு பாருங்க வந்துட்டு. இந்த டிவி பிளஸ் வந்துட்டு உங்களோட செல்போன்ல இருந்து நம்மளோட பேசுனாவே டிவி கனெக்ட் ஆகும் வந்துட்டு. இங்க பாருங்க, 4K videos
நான் அப்படியே அடுத்த செகண்ட் இங்கே பாருங்க, பின்னாடியில் யாரும் இல்லைங்க, ரிமோட் போட்டு காட்டுறதுங்களா? சீரியஸாக பாருங்க, அடுத்த செகண்ட் 4K edition போடுறாரு, வந்துருச்சு.
இங்க பாருங்க. அதே மாதிரி வந்துட்டு இங்க டச் பண்ணா இங்க மூவ்மெண்ட் ஆகும்.
ஆ ஓ, ரிமோட் மாதிரியே
ஆமா, அப்படி அப்படியே உங்களுக்கு அந்த நெட்டோட ஸ்பீடு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அந்த ஃப்ரிக்ஷன்ஸ் ஆஃப் செகண்ட்ல ஒர்க் ஆகிட்டே இருக்கும் வந்துட்டு.
ஒர்க் ஆகிட்டே இருக்கணும்.
இந்த டிவிக்கும் இந்த டிவிக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது 9,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம், இது 10,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
99 ரூபாய் கொடுக்குறீங்க.
வெறும் 1000 ரூபாய் டிஃபரன்ஸ் தான் இருக்குது வந்துட்டு. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹரி எனக்கு 32 இன்ச் வேண்டாம், இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும், கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு போட்டாலும் ஒரு அளவுக்கு நல்லா இருக்கணும், கொஞ்சம் ராயலா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு டிவி எடுக்கலாம் வந்துட்டு. இந்த டிவி பொறுத்த அளவுக்கு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் HD, இது வந்து 1080ல ரன் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு.
Full HD. Okay.
But இந்த டிவி பொறுத்த அளவுக்கு வந்துட்டு ஃபுல் HD 1060 bit ஸ்பீட்ல ரெசல்யூஷன்ல சப்போர்ட் ஆகக்கூடியது வந்துட்டு with original holographic 3D.
ஓ ஓ ஓ
இன்னைக்கு ஏன் மக்கள் இப்ப சமீபத்தில் பண்ண பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த டிவி வாங்கிக்கிறாங்க, 3D class extra வாங்கிக்கிறாங்க.
3D. Okay.
அப்போ போட்டு பார்த்துட்டு எனக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது, 3D support ஆகல, நீ ஃப்ராடு பண்றியான்னு சொல்லி கேட்டா 14,999 ரூபா டிவியில 3D support ஆகும்னு எந்த சேனல்லையும் சொல்லவே கிடையாது. ஆனா இன்னைக்கு சில பேர் கேட்டுக்கிறாங்க, சில பேர் கேட்காம என்ன பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றப்போ 3D support ஆகலைன்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுட்டு பிரோஜனம் கிடையாது. ஏன்னா இதுல மட்டும்தான் ஹாலோகிராஃபிக் சாஃப்ட்வேர் இருக்குது வந்துட்டு, இதுல இல்ல.
ஓ
இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 16,999 ரூபா, 17,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3D class கொடுத்துறோம், எல்லாமே கொடுத்துறோம் உங்களுக்கு வந்துட்டு.
கொடுத்துட்றீங்க. ஆஹா,
ஆமா, ஸ்டெபிலைசர் கொடுத்துறோம். முக்கியமான விஷயம், நாங்க எங்களோட சப்போர்ட்டுக்கு வேண்டி நாங்க எல்லா டிவிலுமே 3D அந்த இது கொடுத்துறோம், நம்ம ஸ்டெபிலைசர் கொடுத்துறோம் வந்துட்டு.
ஓகே.
இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா 2 GB RAM 16 GB internal storage, இது 1 GB RAM 8 GB internal storage. இது வந்துட்டு ஒர்த் அவ்வளவுதான் 14,999 ரூபா.
அதுதான் விஷயம், அதுதான்.
இது வந்து பாத்தீங்கன்னா 16,999 ரூபா. இங்க பாருங்க, இதுக்கு இந்த குருவிக்கு பின்னாடி இருக்கிற அந்த பிளர்னஸ் எவ்வளவு அக்யூரேட்டா இருக்குதுன்னு சொல்லி பாருங்க வந்துட்டு. எந்த விதத்திலையுமே எங்களோட பிரீசா டிவி வந்துட்டு குறைஞ்சு போறதுக்கு இறங்கி போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரிதான் ஏன் மக்களும் எந்த இடத்துல கை நீட்டி ஃப்ரீ ஐட்டம்ஸ் அப்படிங்கிறது வாங்கிடக்கூடாதுங்கிறதுல வந்துட்டு நான் கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு பங்கு வைப்பேன் வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா 60 இன்ச்சு நம்மளோட Travelling Beastt சேனல்ல போன் 60 இன்ச்சு, 60 இன்ச்சில் டிவி.
எவ்வளோண்ணா எவ்வளோண்ணா? 60 இன்ச்சு டிவியா?
இப்போ ஹரி 55 இன்ச்சு வேண்டாம், எனக்கு 65 இன்ச்சு வாங்குறதுக்கு பெரிய பட்ஜெட்டா இருக்கு.
நான் புதுசாக வந்திருக்கேன். என்ன இது 60 இன்ச்சு?
இது 60 இன்ச் டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரதர், இன்னைக்கு மார்க்கெட்ல சில பேர் பண்ற ஒரு 4G ஸ்கேம்ல வந்துட்டு இது ஒரு பெரிய விஷயம். இந்த டிவியில வந்து பாத்தீங்கன்னா 60 இன்ச்சு தான் இருக்கும், 65 இன்ச்சுன்னு சேல் பண்றாங்க வந்துட்டு. இன்னைக்கு 35,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 40,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னால இன்னைக்கு டெல்லி செட்டை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
ஓ,
நம்மளோட Travelling Beastt சேனல்ல வெறும் 39,999 ரூபாய்க்கு வந்துட்டு original 4K with original 3D plus வந்துட்டு HDR சப்போர்ட்டோட இருக்கக்கூடிய டிவி வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு.
60 இன்ச்சு இது ஆக்சுவலாக கரெக்டுங்களா?
60 இன்ச்சு வந்துட்டுங்க.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 43 இன்ச்சஸ்ல வந்து 4K, அது வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் HD காமிச்சேன் நான்.
ஆமாம்
இது வந்து டிராவலிங் பீஸ்டோட ஆஃபர் காமிச்சாச்சு. இது வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட ப்ரீசாவோட 4K TV வந்துட்டு, இது என்னடா 4K TV எனக்கு புரியல அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நம்ம செல்போன்லேருந்து சப்போர்ட் ஆகக்கூடியதான்.
ஆமாம், 4K. ஓ, இதுவுமே சேம் அதே கான்செப்ட் தான், கரெக்டுங்களா?
இந்த டிவி வந்துட்டு எனக்கு 4K அப்படிங்கிறப்ப எனக்கு புதுசாக இருக்குது அப்படின்னீங்கன்னா, ஆக்சுவல் வந்து 4K அப்படின்னா நீங்கள் இப்போ இந்த இடத்துல செட்டிங்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
செட்டிங்ஸில் போயிட்டு,
ஸோ அதுவுமே உங்கள் ஃபோனில் இருக்க ரிமோட் வச்சு தான் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாங்க, எந்த ரிமோட்டுன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது.
ஓகே, இங்கே பாருங்க, பின்னாடியெல்லாம் யாருமே இல்லைங்க, ஷோரூமே காலியாக இருக்குது. இதுவுமே நம்ம பையன்தான். ஹாய் சொல்லிடு.
இங்கே பாருங்க, இது வந்துட்டு 2160 60 பிட் ஸ்பீடுங்க வந்துட்டு.
ஆ
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2600 116 மட்டும்தான் இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து 60 பிட் ஸ்பீடோட ரன் ஆகிறது வந்துட்டு ஃப்ரேம் ரேட் வந்துட்டுங்க.
ஓ, 60 ஃப்ரேம் ரேட்ஸ். அதான் மேட்ருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபோன்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம் வந்துட்டு.
இதை இவ்வளோ நேரம் அதானே பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று நம்ம டிவி டக்குன்னு சர்ச் பண்ணணும்னா இங்கே பாருங்க,
ஆ,
தமிழ் 4K songs.
Tamil 4K சாங்ஸ்ன்னு போட்டுட்டீங்க அப்படின்னா வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்துருச்சு பாருங்க. காவாலாலேருந்து நாரடிதா வரைக்கும் எல்லா பாட்டும் வந்திருக்கு.
இங்கே பாருங்க, தலை சாங்ஸ்.
தலை சாங்ஸ்ன்னு போட்டாலும் எங்கள் தளபதி சார் கோச்சுக்குவாங்க, தளபதி சாங்ஸ்ன்னு போட்டு
இருங்க இருங்க, இது சொல்லிடுறேன் சார். தளபதி சாங்ஸ்.
தளபதி சாங்ஸ் அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக டைப் ஆகி அடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் விசில் போர்டில் இருந்து, ஏன்னா இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணதை நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. தளபதினா அந்த தளபதிக்கு போயிருச்சு.
இல்லை, அது எல்லாமே சேர்ந்து வர்றதான் வந்துட்டு.
ஓகே ஓகே, எல்லாமே ஒன்று தான். ஓகே
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கும் இதுக்கும் இப்போ நான் கம்பேரிசன் சொல்ல போறேன். நான் வந்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்ல வெறும் 19,800 ரூபாய்க்கு கொடுத்துறோம். இது 21,800 ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
ஓகே
இது பிரீசாவோட 2.0, இது பிரீசாவோட பிளாக் டைமண்ட் 3.0 வந்துட்டு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 GB RAM 16 GB internal storage இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 1 GB RAM 8 GB process இது இன்டர்னல் ஸ்டோரேஜ் இருக்கும். இதுல 4 கோர் ப்ராசஸர் யூஸ் பண்றாங்க. அதுல DDR processor 4 use பண்ணி DDR3 use பண்ணிட்டு இருக்காங்க வந்துட்டு. பிளஸ் வந்துட்டு இதுல வெப் கேமரா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட வரும் உங்களுக்கு வந்துட்டு. 3D class, நம்ம இன்னைக்கு கண்ணில் போட்டு பார்க்கக்கூடிய 3D கிளாஸ்ல இருந்து எல்லாமே இதுல சப்போர்ட் ஆகும் வந்துட்டு. இதுலயும் சப்போர்ட் ஆகும், இதுலயும் சப்போர்ட் ஆகும். இன்னைக்கு 19,800 ரூபா போட்டு வாங்குறேன், 3D support ஆகாதான்னு சொல்லி கேட்க வேண்டாம். இதுல 100% 3D support ஆகும். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் சொன்ன எந்தெந்த டிவிலலாம் 3D support ஆகும்னு சொன்னனோ அது எல்லாத்துலயுமே நம்ம பசங்க கிட்ட சொல்லி 3D video போட்டு நீங்க பார்த்து நான் காமிக்கிற அந்த ஸ்குவாடு வருதா இல்லையாங்கிறது நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க பணம் கொடுக்கலாம் வந்துட்டு. இது இந்த டிவியில் இருக்கிற ஒரு அம்சம் வந்துட்டு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 65 இன்ச்சஸ் பார்க்க போகலாம் வாங்க.
பிரதர், என்ன 65 இன்ச் டிவி காட்டுறேன்னு சொல்லிட்டு ஜாலியாக உட்காந்து ஃபோன் ஓட்டிட்டு இருக்கீங்க?
இது 65 இன்ச் டிவி தாங்க.
என் ஃபோனை காமிச்சிட்டு டிவிங்கிறீங்க.
அப்படியே அங்கே திரும்பி மேலே பாருங்க.
என்னங்க அப்படியே டிவியில் இருக்கிறது ஃபோனில் கனெக்டாக இருக்கு, இல்லை ஃபோனில் இருக்கிற டிவியில் கனெக்டாக இருக்கா?
ஃபோனில் இருக்கிற டிவி கனெக்ட் பண்ணுறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. அது 32 இன்ச்சில் வந்துட்டு 7999 டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ டிவியை ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்க.
ஆமாம், டிவியே ஃபோனில்.
இது எப்படி ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ வந்துட்டு நீங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு என் மக்களுக்கு வந்துட்டு இது 2 GB RAM 16 GB internal ஸ்டோரேஜ்னு காமிச்சிருக்கேன்.
ஓகே,
அவங்க வந்துட்டு சரி எப்படி இருக்குன்னு காமிங்கம்பாங்க. இங்கே வாங்க, அப்படியே வாங்க.
என்னண்ணா அப்படி இதில் யூஸ் பண்ணுறீங்க? டச் பண்ணாலும் டச் ஆகுதா?
இங்கே பாருங்க, இந்த இடத்துல போயிட்டு டச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செட்டிங்ஸ்.
ஆ, செட்டிங்ஸு கிளிக் ஆயிருச்சாங்க பாரு. ஆ,
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்குள்ளார போனவனே பார்த்துக்குங்க. 2 GB RAM, 16 GB internal storage, பக்காவாக ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 11.0.
O ஓஹோ ஹோ, இது அப்படியே இங்கே கனெக்ட் ஆகிருக்கு பாருங்க.
ஆமாங்க,
ஸோ டிவி அப்படியே நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம். எப்படியே பேக் வந்துட்டு நீங்கள் இப்போ இதுக்குள்ளார ஆப்ஸ்குள்ளார போகணுமா, இங்கே பாருங்க, இந்த இடத்துல கேசர் வச்சு இந்த இடத்துல அவ்வளோதான்.
ஓ, என்னண்ணா கர்சர் அப்படியே. ஓ ஓ,
அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஹோம் பேஜுக்குள்ளார போகணுமா, ஹோம் பேஜுக்குள்ளார போனால் வேலை முடிஞ்சது.
யூடியூப்னா யூடியூப்பு.
அதே யூடியூப்னா யூடியூப்பில் போய் டபுள் டச் பண்ணிங்கன்னா யூடியூப்குள்ளார போயிடும் வந்துட்டு,
ஓ, எல்லாமே வந்துடுது, கரெக்டுங்களா?
அவ்வளோதான். இதில் வந்துட்டு உங்களுக்கு எல்லா விதமான ஆப்ஷன்ஸுமே இருக்குது. இங்கே பாருங்கள், டச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ ஓட ஆரம்பிச்சிடும்.
ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகுறது, ப்ளே ஆகிக்கும், கரெக்டுங்களா?
ஆமாங்க, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர்ஸு எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும் வந்துட்டு.
ஓகே.
இதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இல்லைங்க எனக்கு வந்து இப்போ இது ரிமோட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா ரிமோட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்துட்டு.
ஓ, இந்த மாதிரி கர்சராக ரிமோட்டாகவும் வந்துடும், கரெக்டுங்களா?
இங்கே பாருங்க. ஆமாங்க, இது ஃபுல்லாமே நீங்கள் இங்கே பாருங்கள்.
ஓஹோ ஹோ. ஸோ டேரெக்டாக வந்து ப்ளே பண்ணால் அங்கே ப்ளே ஆகிக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா HDR 10ங்க, மேலே Intimations காமிச்சிரும் வந்துட்டு உங்களுக்கு.
HDR 10. இல்லை, செம்ம கிளாரிட்டி அக்யூரேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்க, இதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன டாட்ஸ்லேருந்து பக்காவாக உங்களுக்கு இருக்கும் வந்துட்டு.
சூப்பர்ண்ணா. என்ன ப்ரைஸ் வருதுண்ணா ஆக்சுவலாக அது
நம்ம இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மக்களுக்கு வேண்டி வெறும் 47,999 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் வந்துட்டு.
கொடுத்துட்ருக்கீங்க?
இது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க, இப்போ இது வந்து 47,999 ரூபாய்க்கு கொடுக்குமா. இந்த லைட்டிங் செட்டப்போட இந்த ப்ளூ லைட்லேருந்து பக்காவாக இந்த இது வந்துட்டு கொஞ்சம் அகலமாகவே வந்துட்டு 75 இன்ச்சுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 1999 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் வந்துட்டு.
சீரியஸா?
வெறும் 1999 ரூபா வந்துட்டு.
ஸோ அது வீடு சைஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி, இதோட பெருசாக சைஸ் சிறுசாக இருந்தாலும் அந்த சைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
இல்லை, நாங்கள் வந்துட்டு 65 இன்ச்சஸ் எடுத்தாவே வந்துட்டு இதோட இது கிட்டத்தட்ட 80 இன்ச்சுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 6 அடி கணக்கு வச்சுக்கோங்க வந்துட்டு 6 அடிக்கு மேலேயே வந்துடும்.
வரும் வரும், கண்டிப்பாக
7 அடி 8 அடி வரைக்கும் வரும் உங்களுக்கு வந்துட்டு.
வந்துடும்.
இது வந்துட்டு நம்ம பண்ணி கொடுத்துறோம். இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கார்பெண்டர் கூப்பிட்டு எவ்வளோ பண்ண முடியும்னு மட்டும் கேளுங்க வந்துட்டு.
ஓகே,
இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸே வந்துட்டு இன்னைக்கு 2000 ரூபா சொல்லுவாங்க வந்துட்டு.
கண்டிப்பாக. ஆமாம், ஆனால் நீங்கள் 2000 ரூபாய்க்கு எல்லாமே தரீங்க.
நான் வந்துட்டு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றோம் நம்ம வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 75 இன்ச்சஸ் வந்துட்டு.
ஆமாம், இது அப்போல்லாம் காமிச்சிங்க. ஆனால் இது ப்ரைஸ் என்ன டீட்டெயில்னு சொல்ல.
இதுதான் வந்து நம்மளோட டிராவலிங் பீஸ்ட் சேனல்ல மிகப்பெரிய ஒரு ஹிட்டான விஷயம் வந்துட்டு. போன வாட்டி கொடுத்த 65 இன்ச்சு பயங்கர ஹிட் அடிச்சது வந்துட்டு நிறைய சேல் ஆச்சு வந்துட்டு.
ஆமாம்,
இந்த வாட்டி 75 இன்ச்சஸ் என் மக்கள் வந்துட்டு 65 இன்ச்சோட நிற்க கூடாதுங்கிறக்காட்டி 75 இன்ச்சஸ் கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. ஏன் ஹரி இன்னைக்கு மார்க்கெட்ல 100 இன்ச்சு 105 இன்ச்சுன்னு போயிட்டு இருக்கு, இன்னும் 75 இன்ச்சஸ் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் 65 இன்ச்சஸ் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேல் பண்றப்போ 75 இன்ச்சஸ் வந்துருச்சு. ஆனால் 75 இன்ச்சஸ் வந்தது எல்லாமே சின்ன சின்ன டிராபேக்ஸ் இருந்துச்சு வந்துட்டு. ஒரு விஷயம் வந்துட்டு தீர்மானமாக வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம வாங்கி அதுக்கப்புறம் அது சஃபர் பண்றது காட்டிலும் 75 இன்ச்சஸ் வந்துட்டு இன்னைக்கு என் மக்கள் வீட்டுக்கு போதுமான ஒரு விஷயம் தான் வந்துட்டு. இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா 79,999 ரூபாய்க்கு நம்ம டிராவலிங் பீஸ் சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் இந்த இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1999 ரூபா கொடுத்தா நம்ம இந்த இன்டீரியரோட பக்காவாக நம்ம கொடுத்துட்றோம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம வந்துட்டு
கரெக்டுங்களா? ஸோ இதுதான் நம்ம கிட்ட கம்ப்ளீட்டான டிவி செட்டப்ஸு. ஷோரூமும் பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். அட்ரஸ் எங்கே இருக்குன்னு.
நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல, நம்ம திருப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே வந்துட்டு இருக்குதுங்க வந்துட்டு.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர். நீங்கள் இங்கே நேரில் வந்தீங்க அப்படின்னா கம்பேரிசன்ஸுக்கு தனித்தனியாக எல்லா கம்பேரிசன்ஸுமே வச்சிருக்கேன் நான் வந்துட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு 79,999 ரூபா வருது அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு எத்தனை வேர்வை சிந்தனை, எத்தனை உழைக்கணுங்கிற விஷயம் எனக்கு கஷ்டத்தை பற்றி தெரியும். நேரில் வாங்க, உட்காருங்க. உங்களுக்கு வேண்டியதாக ஃபுல்லாக ஏசி செட்டப்போட உங்களுக்கு நான் பண்ணி வச்சிருக்கேன் நான் வந்துட்டு. வாங்க, லைவ்ல வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. என் திருப்பூர் மக்களாக இருக்கட்டும், என் தமிழ்நாட்டு மக்களாக இருக்கட்டும், உங்க வீட்டில் நானும் ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி என்ன டீட்டெயில்ஸாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் நான் வந்துட்டு.
வீடோட ஃபேனாக கட்டாங்க. அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் எந்த அளவுக்கு பண்ணி வச்சிருந்தேன்னு பார்த்துருப்பீங்க. அதாவது ஏன்னா அந்த 1990 ரூபாய்க்கு பண்ணுறதுலாம் சத்தியமாக உண்மைதானா?
இல்லை, நான் வந்துட்டு சூடத்தை வேணாலும் அழிச்சு சத்தியம் பண்ணி காமிச்சிடுறேன் நான் வந்துட்டு. பட் நம்ம வந்துட்டு கொடுக்கறது வந்துட்டு ஃப்ராங்கான உண்மை தான் வந்துட்டு.
ஏன்னா நிறைய வருஷம் கிட்டத்தட்ட நம்ம சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரீசா டிவி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இடையில நான் வரேன் திருப்பி வரேன்னு சொல்லுன்ற மாதிரி இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ டிவிக்கெல்லாம் என்ன மாதிரி வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்க பிரதர்?
இல்லை, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த 1999 ரூபாய விஷயமா இருக்கட்டும், நம்ம கொடுக்குற டிவியாக இருக்கட்டும், எதுக்குமே நாங்கள் அட்வான்ஸ் வாங்குறது கிடையாது.
ஓ, ஒரு ரூபா கூட வேணாம்,
ஒரு ரூபா கூட அட்வான்ஸ் வாங்குறது இல்லை. நீங்களும் யாரும் போடக்கூடாது வந்துட்டு. வீட்டுக்கு வந்து மெட்டீரியல் சேர்ந்ததுக்கப்புறம் ஃபர்னிச்சர்லாம் செட் பண்ணி டிவியெல்லாம் செட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா போதும் வந்துட்டுங்க.
போதும்.
இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் வந்துட்டு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம வந்துட்டு இன்னைக்கு நிறைய பேர் போயிட்டு டெல்லி டிவி, இன்னைக்கு சைனா டிவி, நிறைய விஷயத்த வந்துட்டு நீங்கள் ஏமாந்து வாங்கிடுறீங்க வந்துட்டு. உன்னோட டிவியில் சர்வீஸே வராதான்னு சொல்லி பார்த்தா சர்வீஸ் வருது, நான் இல்லைன்னாலாம் சொல்லலை வந்துட்டு. என்ன 100ல் வந்துட்டு ஒரு டிவி ரெண்டு டிவி சர்வீஸ் வருது, அதுவும் நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் வந்துட்டு யாருக்கும் பண்ணி கொடுக்காம இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 10 வருஷமா வந்துட்டு இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனல் நம்ம வந்து கிட்டத்தட்ட 5-6 வருஷம் போட்டுட்டு இருக்கோம்.
இந்த வருஷம் போட்டிருக்கீங்க,
நீங்கள் நம்மளோட டவுட் இருந்துச்சுன்னா எகோதா பிரீசா வீடியோன்னு சொல்லி போடுங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு.
முன்னாடி போட்டதே வரும்.
நம்மளோட வீட்டில் நான் எப்பயும் போல ஹரி சொல்ற ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, மேலே மேலே இருக்கட்டும், மழை பெஞ்சிட்டு இருக்கட்டுங்க, நான் உங்க வீட்டுக்கு வர்றேன் நான்.
அதுதான் கான்செப்ட்டு. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அட்வான்ஸ் போட வேணாம்னு சொல்லிட்டாரு, என்னென்ன ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன ஃப்ரீ கிஃப்ட்னு சொல்லிட்டாரு, என்னென்ன ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிட்டாருதோ. இந்த சேரை வாங்கி போட்டு ஜம்முன்னு உட்காந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டிவி ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போக உங்களுக்கு டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, பிரதரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரதரோட பர்சனல் நம்பர் முதல் கொண்டு நான் வந்து ஸ்க்ரோலிங்கில் நம்பராக கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா
கால் பண்ணி எப்போ வேணால் கேட்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அண்ணா வந்து கிளியர் பண்ணி தருவார்.
கண்டிப்பா.
இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this Tata.